ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பணியார சட்டி வச்சு ரொம்பவே சுலபமான முறையில் மினி ஜாங்கிரி டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு 100 கிராம் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேங்க. உளுந்தை ஒரு 1.5 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். நம்ம உளுந்தை அழுத்தி பார்க்க சொல்ல வந்து அது ரெண்டாக உடையணும். தண்ணியெல்லாம் இருத்துட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு வந்து மாவை நல்லா வந்து மைய வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கலருக்கு கொஞ்சமாக food colour, orange food colour சேர்த்துக்கிறாங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் வந்து சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய வந்து பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதுக்குள்ளே ஒரு மைக்கா கவர் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவெல்லாம் சேர்த்துட்டு டைட்டாக வந்து ஒரு லப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா கார்னரில் சின்னதாக வந்து சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பணியார சட்டியில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நெய் சேர்த்துக்குங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து சின்ன சின்னதாக வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஷேப் போடணுன்னா அவசியம் இல்லை. ரவுண்ட் ரவுண்டாக வந்து நம்ம வந்து பிழிஞ்சு விட்டாவே ரொம்பவே சுலபமாக இருக்குங்க. ரொம்பவே ஈஸியாகவும் இருக்குது. இதே மாதிரி மீதி எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா மறு சைடு திருப்பி விட்டுக்கலாங்க. பணியார சட்டி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கடாயிலுமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு 2 பேட்ச் கிட்ட வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா வந்து சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை எல்லாம் நல்லா வந்து கரைஞ்சி ஒரு கொதி வந்து நல்லா நுர மாதிரி வர ஆரம்பிச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாகுபதம் தேவையில்லை. லைட்டாக பிசு பிசுப்பு வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி ஒன்று நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். சூடாக இருக்க சொல்வே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜாங்கிரி எல்லாத்தையும் சுகர் சிரப்பில் சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் சுகர் சிரப்பை வந்து அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய வந்து ஜாங்கிரி ரெடி ஆகிடுச்சு. வெறும் 100 கிராம் உளுந்தும் சர்க்கரை இருந்தாவே போதுங்க. நம்ம வீட்லேயே ரொம்பவே டேஸ்ட்டான ஜாங்கிரியை வந்து ரெடி பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.